நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து நேற்று விஜயவாடாவுக்கு கிளம்பி போயிருக்காங்க. நேற்றிரவு தலைவர் வந்து விஜயவாடாவுக்கு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சந்திரபாபு நாயுடு வந்து முதல்வராக பதவியேற்கிறார் இல்லையா, தலைவரோட நீண்டகால நெருங்கிய நண்பர். ஸோ அவர் வந்து தலைவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைவர் வந்து விஜயவாடாவுக்கு கிளம்பி போனாங்க. கிளம்பி போகும்போது தான் ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அதாவது தலைவருக்கு வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துருக்காங்க. தலைவர் ஏர்போர்ட்டில் இறங்கி போகும்போதே பார்த்திங்கன்னா அங்கேயே தலைவருக்கு வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த ரசிகர்கள் நிறைய பேர் வந்து தலைவா தலைவா அப்படின்னு பயங்கரமாக கூச்சலிடுறாங்க. சென்னையில் தலைவர் இறங்கி போகிற மாதிரியே இருக்குது. எங்கே தலைவர் போனாலும் அங்கே வந்து தலைவரோட ரசிகர்களும் இருப்பாங்க. அது வந்து கண்காணா தேசமாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு தலைவருக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க.